Mommy, Daddy, Trouble, Time!
Arjun ஒரு திறமையான software engineer. சென்னை நகரில் ஒரு முக்கியமான ஐடி பார்க்கில் வேலை செய்து கொண்டிருந்தான். தனது வாழ்க்கையில் ஏதோ ஒன்றை இழந்தது போலவே அவன் உணர்ந்தான். அதனால் அவனுடைய நண்பன் ரவி அர்ஜுனை ஊட்டிற்கு ஒரு திடீர் பயணம் செல்லுமாறு வலியுறுத்தினான். அது அவனுக்கு ஒரு புத்துணர்வையும் புது அனுபவத்தையும் தரும் என்று கூறினான். Arjun ஒப்புக்கொண்டான். அதே நேரத்தில் Meera ஒரு பிரபலமான TravelBlogger. புதிய இடங்களுக்கு சென்று பார்த்து தனது அனுபவங்களை பகிர்ந்து கொள்வதில் மிகவும் ஆர்வம் கொண்டவள். தனது அடுத்த தேடலின் தொடக்கமாக தனியாக ஊட்டிக்கு செல்ல தீர்மானித்தாள். அவளுடைய தோழி அஞ்சலி தனது வேலைகளை முடித்துவிட்டு விரைவில் வந்து அவளுடைய பயணத்தில் இணைவதாக கூறவே Meera தனது பயணத்தை தொடங்கினாள். இருவேறு துருவங்களில் தொடங்கிய Arjun மற்றும் மீராவின் பயணம் எதிர்பாராத விதமாக ஊட்டியில் சந்திக்கிறது. Arjun ஒரு அழகான சூரிய அஸ்தமத்தை படம் பிடிக்க முயற்சி செய்த பொழுது தவறுதலாக மீராவின் மீது மோதினான். இதனால் மீராவின் கையில் இருந்த கேமரா தவறி தரையில் விழுந்தது. மீராவின் முகம் கோபத்தில் சிவந்தது. Meera தனது கேமராவை எடுத்து பார்த்த பொழுது அதன் லென்ஸ் உடைந்திருந்தது. அது மீராவை மேலும் கோபப்படுத்தியது. அர்ஜுனை கண்டமேனிக்கு திட்ட ஆரம்பித்தாள். ஆனால் Arjun அமைதியாக நின்று மீராவை சமாதானப்படுத்தினான். அவன் மீராவிற்கு உதவி செய்வதாக கூறினான். ஊட்டியில் உள்ள ஒரு கேமரா ரிப்பேர் ஷாப்பிற்கு மீராவை அழைத்துச் சென்றான். அங்கிருந்த டெக்னீஷியனிடம் கேமராவை சீக்கிரம் சரி செய்து தரும்படி கேட்டுக்கொண்டான். அது மட்டுமின்றி மீராவிற்கு ஒரு ப்ரொஃபஷனல் கேமராவை தன் நண்பனிடமிருந்து வாங்கி தந்தான். Arjun மீராவின் போட்டோகிராஃபி அசைன்மெண்ட்டுக்கு உதவி செய்வதாக கூறினான். அவளுடன் சேர்ந்து ஊட்டியில் பல்வேறு இடங்களுக்கு சென்று ஷூட் செய்வதற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து தந்தான். அது மட்டுமின்றி மீராவிடமிருந்து போட்டோகிராஃபியை கற்றுக்கொள்வதில் மிகவும் ஆர்வம் காட்டினான். அர்ஜுனின் இந்த முயற்சிகள் மீராவை மிகவும் கவர்ந்தது. ஒரு நாள் Arjun மீராவை ஊட்டியில் உள்ள ஒரு அழகான இடத்திற்கு அழைத்துச் சென்று ஒரு சர்ப்ரைஸ் போட்டோ ஷூட்டுக்கு ஏற்பாடு செய்தான். அங்கு அவள் பிளாகுக்கு தேவையான சில அற்புதமான ஷாட்ஸ்கள் கிடைத்தன. அர்ஜுனின் வித்தியாசமான சிந்தனைகளும் அவனுடைய ஆதரவும் மீராவின் மனதை நெகிழ வைத்தது. அவள் அர்ஜுனை பார்க்கும் பார்வை மாறியது. Arjun தனது டெக் ஸ்கில்ஸை பயன்படுத்தி மீராவின் பிளாகுக்கு உதவினான். அவளுடைய வெப்சைட் டிசைனை மாற்றியமைத்து அது அனைவருக்கும் எளிதில் சென்றடையும் விதமாக ஆப்டிமைஸ் செய்தான். மேலும் சோஷியல் மீடியா ப்ரொமோஷனுக்கு தேவையான உதவிகளையும் செய்து தந்தான். Arjun தனக்காக செய்யும் முயற்சிகளும் அவன் காட்டும் அன்பும் மீராவின் மனதை வருடியது. ஒரு இதமான காதல் வலையில் விழுந்தாள் Meera. தன் காதலை அர்ஜுனிடம் சொல்ல முடிவு செய்தாள். ஒரு அழகான மாலை பொழுதில் அர்ஜுனை தன் வீட்டுக்கு அழைத்தாள். அர்ஜுனிடம் தன் காதலை சொல்ல மெதுவாக அவன் அருகில் நெருங்கிச் சென்றாள். அப்பொழுது அஞ்சலி உள்ளே வந்தாள்.
அர்ஜுனும் அஞ்சலியும் ஒருவரொருவர் பார்த்து அதிர்ச்சியடைந்தனர். அவர்கள் முன்னாள் காதலர்கள் என்பதை அறிந்து மீராவின் மனம் உடைந்தது. உடனே Arjun அங்கிருந்து செல்ல முயன்றான். ஆனால் அவன் கண்கள் அஞ்சலியின் மீதே இருந்தது. அஞ்சலியின் மீதான காதல் அவன் கண்களில் தெளிவாக தெரிந்தது. ஆனால் அஞ்சலி அர்ஜுனை ஒரு நண்பனாகவே பார்த்தாள். அஞ்சலி மீதான அர்ஜுனின் காதலை உணர்ந்த Meera தனது வலியை மனதுக்குள் பூட்டி வைத்து அவர்களை சேர்த்து வைக்க முடிவு செய்தாள். அஞ்சலியை அர்ஜுனுடன் நெருக்கமாக்குவதற்கான வழிகளை திட்டமிட தொடங்கினாள். Meera அவர்கள் இருவரையும் தன்னுடன் வெளியே அழைத்துச் சென்று அவர்கள் ஒன்றாக நேரத்தை செலவிட அனைத்து ஏற்பாடுகளையும் செய்தாள். அவர்களின் பழைய நினைவுகளை புதுப்பிக்க ஒரு விளையாட்டை நடத்தினாள். அதில் அவர்கள் மிகவும் ரசித்த பழைய நினைவுகளை குறித்து கேள்விகளை கேட்டாள். அர்ஜுனின் உதவியுடன் Meera ஒரு ரொமான்டிக் டின்னரை ஏற்பாடு செய்தாள். அவள் அர்ஜுனிடம் அஞ்சலியை ஆச்சரியப்படும் வகையில் பரிசை தந்து தன் காதலை வெளிப்படுத்த சொன்னாள். முகத்தில் பதற்றத்துடனும் கையில் பரிசுடனும் அஞ்சலியின் வருகைக்காக ஹோட்டலில் காத்திருந்தான் Arjun. Meera அஞ்சலியை அழைத்து வந்தாள். நீ உள்ளே போ, நான் திரும்பி வருகிறேன் என்று சொல்லி அஞ்சலியை ஹோட்டலுக்குள் அனுப்பிவிட்டு Meera வெளியே சென்றாள். Arjun அஞ்சலியின் கண்களை பார்த்து தன் காதலை வெளிப்படுத்தினான். ஆனால் அஞ்சலி அர்ஜுனை நிராகரித்து, உன்கிட்ட இருந்து இதை நான் எதிர்பார்க்கல. அப்பவும் நமக்குள்ள காதல் இல்ல, இப்பவும் நமக்குள்ள காதல் இல்ல. உனக்கு நட்பிற்கும் காதலிற்கும் வித்தியாசம் தெரியலையா? வேக்கப் என்று கோபமாக கூறி அந்த இடத்தை விட்டு வெளியேறினாள். இது மீராவையும் அர்ஜுனையும் ஆச்சரியப்படுத்தியது. காதல் தோல்வியும் தனிமையும் தன்னை வாட்ட Arjun அவனுடைய அறைக்கு திரும்பினான். அஞ்சலி சொன்ன வார்த்தைகள் காதில் ரிங்காரமிட்டு கொண்டிருக்க அமைதியாக அமர்ந்து தன் அறையை பார்த்தான். அறை முழுவதும் மீராவின் நினைவுகள் படர்ந்திருந்தன. அவர்கள் ஒன்றாக எடுத்த புகைப்படங்கள், பரிமாறிக்கொண்ட பரிசுகள் என அனைத்தும் அவனை சூழ்ந்திருந்தது. அதை பார்த்த அர்ஜுனுக்கு மீராவுடன் செலவிட்ட தருணங்கள் அனைத்தும் காற்றாற்று வெள்ளம் போல் கண்முன் வந்து சென்றது. மீராவின் மீதான தனது உண்மையான காதலை அவன் உணர்ந்தான். தனது தவறை உணர்ந்த Arjun மீராவை சந்திக்க அவளுடைய அறைக்கு சென்றான். ஆனால் மீராவும் அஞ்சலியும் அங்கிருந்து சென்று விட்டதை அறிந்து அவளை தேட ஆரம்பித்தான். Meera ஊட்டி ரயில் நிலையத்தில் இருப்பதை அறிந்து அங்கு சென்றான். அங்கு தனியாக அமர்ந்து ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்கியிருந்தாள் Meera. Arjun அவள் அருகில் சென்று தனது காதலை வார்த்தைகளால் அல்ல, கண்களால் வெளிப்படுத்தினான். மீராவின் கண்கள் கலங்கின. Arjun தனது காதலை உணர்ந்ததை அறிந்து இருவரும் கட்டி அணைத்துக் கொண்டனர்.
Subscribe to Mommy Daddy Stories.